ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த திருப்பாடல்களில் 95வது அதிகாரத்தில் நாம் முதல் பதிலுரையாக வாசிக்க கேட்டோம். உங்கள் இதயங்களை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று ஆண்டவர் சொல்வதை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த முதல் வாசகமும் அதை ஒத்த ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறது. அன்பார்ந்தவர்களே, எபிரேயர் 3வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். இத்தகைய தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நமக்கு சொல்கிறது. தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஏன் தீய உள்ளம் இருக்கக்கூடாது? அன்பார்ந்தவர்களே, தீய உள்ளம் எப்படிப்பட்டது என்பதனை விவிலியத்தின் பல்வேறு பகுதிகளில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 15வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதிலே தீய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 15:19, ஏனெனில் கொலை, விபச்சாரம், பரத்தமை, களவு, பொய்ச்சான்று, பழிப்புரை ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்தே வெளிவருகின்றன. அதே போல மார்க் நற்செய்தி 7வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசியுங்கள்.
தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை
தீயனவாகியவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன. லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 45வது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா 6:45, நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர், தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், ஒரு மனிதனுடைய உருவாக்கம் எங்கிருந்து இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவனுடைய உள்ளம்தான் அவனுடைய உருவாக்கமாக இருக்கிறது. நாம் பல நேரங்களிலே மனித உயிர் அதனுடைய உருவாக்கம் ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து உருவாகுவதை நாம் அறிகிறோம். கடவுளுடைய விருப்பத்தின் அடிப்படையில், கடவுளுடைய திட்டத்தின் அடிப்படையில் ஒரு மனிதன் அப்படி உருவாகிறான். ஆனால் இந்த மண்ணிற்கு வந்துவிட்ட பிறகு ஒரு மனிதனுடைய உருவாக்கம் எங்கே இருக்கிறது என்றால், அவனுடைய உள்ளத்தின் உருவாக்கமே அவன். அதுதான் நாம் பார்க்கக்கூடியது. உங்களுடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக உருவாகி இருக்கிறதோ அதுவாகவே நீங்கள் வெளிப்படுவீர்கள். உள்ளத்தில் தீயது இருந்தது என்று சொன்னால் தீயது வெளிவருகிறது. உள்ளத்தில் நல்லவைகள் இருக்கும் என்றால் நல்லவைகள் வெளிவருகிறது. அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிற பாடம். ஆகவேதான் ஆண்டவருடைய அழைப்பாக இன்றைக்கு பார்க்கிறோம். நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் தீய உள்ளத்தை முழுவதுமாக அகற்றி விடுங்கள். இந்த வசனத்தினுடைய முன்பகுதியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்ரேல் மக்களுடைய நடத்தைகளை ஆய்ந்தறிந்துதான் ஆண்டவர் இப்படி சொல்கிறார். இஸ்ராயேல் மக்களுடைய நடத்தை என்ன? அவர்கள் பாலை நிலத்தில் வழிநடத்தப்பட்ட போது ஆண்டவருடைய செயல்களை கண்டிருந்தும் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக இருந்தார்கள். ஆகவே தீய உள்ளம் எப்படி இருக்கும் என்றால், கண்டிருந்தும் நம்பாது. ஆண்டவருடைய செயல்களை கண்டிருந்தும் நம்பாது, அனுபவித்திருந்தும் நம்பாது. ஆண்டவருடைய செயல்களால் தான் வாழுகிறேன் என்பதை அறிந்திருந்தும் நம்பாது. அப்படி நம்பிக்கையற்ற உள்ளம்தான் தீய உள்ளம். அதைத்தான் வாழும் கடவுளை விட்டு அது விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே கடவுளுடைய செயல்களை, வியப்புக்குரிய காரியங்களை கண்டிருந்தும் ஆதாமும் ஏவாளும் விலகினர். அதே போல நிறைய பேர் ஆண்டவருடைய செயல்களை கண்டிருந்து விலகினார்கள். இயேசு நன்மைகளை செய்து கொண்டு போகின்ற போதே, இந்த செய்திகளை போதித்துக் கொண்டிருக்கிற போதே, இந்த போதனை மிதமிஞ்சி போகிறது என்று சொல்லிக்கொண்டு பலர் விலகி போனார்கள். தீய உள்ளம் கண்டிருந்தும் நம்பாது.
பார்த்து கொண்டிருந்தே நம்பாது. நம்ம குடும்பங்கள்லையும் நம்மகிட்டையும் கூட பல நேரங்களில் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நீங்க எவ்வளவுதான் செய்யுங்க, எவ்வளவுதான் நல்லவங்களா இருங்க, எவ்வளவுதான் நல்ல மாமியாரா இருக்கலாம், எவ்வளவுதான் நல்ல மாமனாரா இருக்கலாம், எவ்வளவுதான் நல்ல மருமகளா இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னு சொன்னா கண்டிருந்து நம்புவதில்லை. கண்டிருந்தும் காணாமல் எனக்கு தெரியாது, நான் பார்க்கல அப்படின்னு விட்டுட்டு போற மாதிரி தான் இருக்கிற ஒரு மனநிலையை பார்க்கிறோம். கண்டிருந்தும் நம்பாது தீய உள்ளம். இரண்டாவது தீய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இது திருப்பாடல்கள் வாசிக்க கேட்டோம். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். கல்லாய் போச்சு அவளுக்கு மனசு அப்படிம்போம்ல, என்னன்னு தெரியல, கல்லு மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அப்படித்தான் இருப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன், மாறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் பிடித்து கொண்ட ஒரு செய்தியில் அப்படியே இருப்பது, கொஞ்சம் மனமாற்றத்திற்கான வழியே இல்லாமல் இருப்பது, கொஞ்சம் இறக்கப்படுவதற்கான வழியே இல்லாமல் இருப்பது, கொஞ்சம் அன்பு பாராட்டுவதற்கான வழி இல்லாமல் இருப்பது. பல நேரங்களிலே நம் இதயங்களை அப்படி கடினப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால், வாசல் அடைக்கப்பட்ட ஒரு வீடு திறக்கப்படாமல் எப்படி இருக்கிறதோ அதே போல ஒரு மனிதனுடைய மனமும் அடைக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது திறக்கப்படுவதில்லை. ஆகவேதான் தீய உள்ளம் உங்களிடத்தில் இராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய இரக்கத்தையும் நினைத்து பார்க்கிற நாம் நம்முடைய உள்ளம் தூயதாக, ஆண்டவருடைய செயல்களை கண்டு மகிழ்வதாக, அறிவிப்பதாக இருக்கணும். இந்த நற்செய்தி பகுதியிலே வாசிக்க கேட்டோம். தொழுநோய் பிடித்திருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நலம் பெற்று எல்லா ஆசீர்வாதம் பெற்ற பிறகு இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அவனால் சும்மா இருக்கவே முடியல. அவன் என்ன செஞ்சான்? ஊர் ஊரா போய் எல்லா இடத்திலும் இயேசுவை பற்றி அறிவிக்க ஆரம்பித்தான். நல்ல உள்ளம் எப்போதுமே கடவுளுக்கு ஏற்புடைய அந்த உள்ளம் தான் பெற்றுக்கொண்டதை அறிவிக்கும், தான் நம்பியதை சொல்லும், தன்னுடைய உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாது. அது மாறிக்கொண்டே ஆண்டவருக்குரியதாக மாறிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் நம் எல்லோருக்கும் வேண்டும் என்பதையே ஆண்டவருடைய வாக்கு, தீய உள்ளம் உங்களுள் யாருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று நமக்கு அழைப்பு தருகிறது. சிந்திப்போம்.